Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான அவியல் தான் பார்க்க போகிறோம். நல்லா திருநெல்வேலியிலலாம் அவியல் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக சூப்பரான டேஸ்ட்டில் சூப்பராகவே இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். எல்லா காய்கறிகளும் போட்டால் சத்துக்கள் நிறைந்த அவியலை ஈஸியாக நம்ம எளிமையான முறையில் சூப்பராகவே செஞ்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் விழுது அரைச்சிக்கிடுவோம். காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இதில் நல்லா ஒரு முடி தேங்காய் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து இந்த அவியலுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தேங்காய் ஒரு முடி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து இதில் பச்சை மிளகா மட்டும் சேர்க்குறதுனால காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது தண்ணி விடாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது, நல்லா கொர கொரப்பாக அரைச்சோம்னா தான் நமக்கு கல்யாண வீட்டில் கிடைக்கிற அதே அவியல் டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது ஒரு பெரிய பாத்திரத்தில் காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சேனக்கிழங்கு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கேரட்டு, பட்டர் பீன்ஸு, கத்திரிக்காய் அது எல்லாமே சேர்த்துருக்கேன். அவியலுக்கு என்ன காய்கறிகள்லாம் தேவையோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. எல்லா காய்கறிகளும் சேர்த்து ஒன்று போல் கூட்டு வைக்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டில் நமக்கு சத்துக்கள் கிடைக்கும். நான் ஒரு அரை கிலோ அளவு எல்லா காய்கறிகளும் சேர்க்கும்போது ஒரு அரை கிலோ அளவு இருக்குது. இதில் ஒரு டம்ளர் தண்ணி அள தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. கரெக்டாக அந்த அவியல் பதத்துக்கு வர்றதுக்காக நம்ம காய்கறிகள்லாம் வேகிறதுக்கு ஒரு டம்ளர் அளவு தண்ணி விட்டால் போதும். ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் காய்கறி வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். காய்கறிகள்லாம் ஓரளவு நல்லா வெந்து வந்திருக்கு, கலர்ஃபுல்லாகவே இருக்குது. அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் நம்மளுக்கு கரெக்டாக வரும். இந்த அவியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்து கொதிக்க வச்சோன்னா கா காய்கறி கலர் வந்து மாறும். அதனால் ஒரு பாதி அளவு வெந்ததுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்தோன்னா காய்கறிகள்லாம் கலர் அப்படியே இருக்கும்.
நல்லா காய்கறி வந்து நல்லா முக்கால் பதம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்ச விழுதை இதோட சேர்த்துக்கலாம். கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தேங்காய் அரைச்ச விழுதை இதோட சேர்த்துருவோம். கல்யாண வீட்டில் இதே மாதிரி தான் தேங்காய் அரைச்ச விழுது சேர்ப்பாங்க. தண்ணி விடாமல் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கல்யா கல்யாண வீட்டில் கிடைக்கிற அளவுக்கு அவியல் சூப்பராகவே கிடைக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலா எல்லா காய்கறிகள்லையும் இறங்கணும். மசாலா சேர்க்கவும் காய்கறிகள்லாம் நல்லா குழஞ்சி நல்லா சூப்பராகவே வெந்து வரும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வச்சோன்னா நம்மளுக்கு சூப்பராக அவியல் ரெடி ஆயிரும். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கூட்டு பதத்துக்கு நமக்கு வந்துடும். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு குக் பண்ணுங்கள். நல்லா சூப்பராகவே அவியல் வெந்துருச்சு. நமக்கு அருமையாக அவியல் ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு வாசனையோட சூப்பராகவே இருக்குது இந்த அவியல். இதில் வாசனைக்காக தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். திருநெல்வேலி ஸ்டைலில் எப்படி செய்வாங்களோ அதே மெத்தடில் தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லித்தழை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு தாளிப்பும் ரெடி பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கமகமன்னு வாசனையோட சூப்பராக அவியல் நம்மளும் சூப்பராகவே ரெடி பண்ணிட்டோம். இதை இப்போது நம்ம தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா தாளித்து இறக்கி கொட்டினா அவியல் சூப்பராக திருநெல்வேலி ஸ்டைலில் அருமையான கல்யாண வீட்டு அவியல் நம்ம வீட்டிலையே சூப்பராகவே ரெடி பண்ணியிருக்கோம். வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரவும் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை அவியலில் சேர்த்துடலாம். அருமையான கல்யாண வீட்டு திருநெல்வேலி ஸ்டைல் அவியல் சூப்பராக வீட்டிலையே ரெடி பண்ணியிருக்கோம். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவியலுக்கு எல்லா காய்கறிகளும் சேர்த்து செய்யும்போது தான் நம்மளுக்கு அந்த சூப்பராக உள்ள டேஸ்ட் கிடைக்கும். எல்லா காய்கறிகளோட சத்துக்களும் நமக்கு ஒரே நேரத்தில் கிடைக்கும். இதே மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருமையான அவியல் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சூடாக பரிமாறிடலாம். இந்த அவியல் மறுநாள் வரைக்கும் நம்ம வச்சுருந்து சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.